ஹலோ கைஸ், T N P S C தமிழக மின்சாரத்துறைக்கான field assistant recruitment announce பண்ணியிருந்தாங்க, கள உதவியாளர் பணி. ஸோ இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னைக்கோட லாஸ்ட் டேட் வந்து முடியுது. ஸோ இன்னைக்கிலிருந்து தேர்வுக்கு இன்னும் சரியாக எவ்வளோ நாட்கள் இருக்குது, தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது வரைக்கும் எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கள உதவியாளர் பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அக்டோபர் ரெண்டோட லாஸ்ட் டேட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது இன்னைக்கோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்? எக்ஸாமுக்கு தான். ஸோ எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா எக்ஸாமுக்கு சரியாக இன்னும் நம்ம எவ்வளோ நாள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இத்தனை நாளைக்குள்ளே நம்ம முடிக்க முடியுமா, என்ன மாதிரிலாம் சிலபஸ் கவர் பண்ணலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். லைக் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இன்னும் ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள் இருக்குது. மற்ற இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிப்ளமோ ஐடி லெவல் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த இதுக்கு வந்து பேப்பர் ஒன்று ஒரு நாளும் பேப்பர் டூ ஒரு நாளும் வந்து தனித்தனியாக வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கள உதவியாளர் எக்ஸாமை பொறுத்தளவு அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஒரே நாளில் தான் வந்து பேப்பர் ஒன்றும் நடக்க போகுது, பேப்பர் டூவும் நடக்க போகுது. அப்போ இனி வரக்கூடிய இந்த நாற்பத்தி நான்கு நாட்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ உங்களால் இந்த நாற்பத்தி நான்கு நாட்களும் முழுமையாக உட்காந்து படிக்க முடியாதுன்னு நினச்சிங்கனாலும் அட்லீஸ்ட் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாட்களாச்சும் மினிமம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் ஓரளவாச்சும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் என்னோட சஜஷன் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும், என்ன தேவை அப்படின்றத வந்து நம்ம அனலைஸ் பண்ணி unit one to unit ten வரைக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம பேப்பர் டூக்கு உண்டானதுக்கு ஒரு புக்காகவே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புக்குக்கான ஒர்க்கு இவ்வளோ நாள் ரெடி பண்ணி இப்போ தான் வந்து முடிச்சிருக்கோம். இந்த புக்கு வந்து சனிக்கிழமையிலேருந்து நம்ம கொரியர் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த புக்கில் வந்து தியரி அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. Completely full and full M C Q question மட்டும்தான். ஒரு டூ தௌசண்ட் எம்சிக்யூ கொஸ்டின் இதில் வந்து கவர் ஆயிருக்கும். யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்போம். இது போக இதோட ரெண்டு மாதிரி வினாத்தாளுமே வந்து இந்த புக்கில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுக்குமே ஆன்சர் கீயுமே வந்து தனியாகவே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் ஓவராலாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் கொஸ்டின் கிட்ட வந்து கவர் ஆகுது, electrician and wireman syllabus. So நம்ம கிட்ட இந்த புக்கு வாங்குற எல்லாத்துக்குமே வந்து இப்போது ஆஃபராக வந்து பேப்பர் ஒன்க்கு உண்டான பிடிஎஃப் மெட்டீரியலுமே நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம புக்கு போட்டிருக்கிறது வந்து பேப்பர் டூக்கு தான். பேப்பர் ஒன்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை field Assistant புக்குன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில்ஸை உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் சேம் இதே நம்பர் தான், கூகுள் பே, பேடிஎம் எல்லாமே இந்த நம்பர்லேயே சேம் நம்பர்லேயே அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த நம்பரில் இருந்தனாலும் நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வந்து பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
புக்குடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறோம். Delivery Charge வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஓவராலாக சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு புக்கை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்மளை நம்பி நம்மக்கிட்ட புக்கு வாங்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து பேப்பர் ஒன்க்குண்டான மெட்டீரியல்ஸுமே வந்து பிடிஎஃபாக வந்து ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ அந்த கள உதவியாளர் பணிக்கு கிட்டத்தட்ட ஒரு மா ஒரு மாதங்களாக வந்து எல்லாரும் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். எனக்குமே அந்த ஒரு டவுட் இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் அந்த டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக டேரெக்டாக டிஎன்பிஎஸ்சி கிட்டே வந்து நான் இந்த டவுட்டை வந்து என்கொயரி பண்ணியிருந்தேன். அதுக்கு டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நம்மளால் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறமா நீங்கள் கூப்பிடுங்க, எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபைனலாக அந்த மிஸ்டேக் பண்ணவங்க இதெல்லாம் ரிஜெக்ட் ஆனது போக எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபைனலாக ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்றத வந்து நம்ம சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒன் வீக்குக்கு அப்புறமா நம்ம வந்து இது எல்லாத்தையுமே ஃபைனல் பண்ணி எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது போல் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.